முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் சிவமோகன் அவர்களை தமிழரசு கட்சி என்ற போர்வையில் அக்கட்சியை சார்ந்த சிலருக்கு அக்கட்சியினாலேயே சேறு பூசப்படுவதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பகிரங்கப்படுத்தியுள்ளீர்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசனுக்கு எதிராகவும் தமிழரசு கட்சி என்ற போர்வையில் அவிழ்த்து விடப்படும் சேறு பூசல்கள்.
மருத்துவர் சிவமோகன் அரசியல் வாழ்க்கைக்கு விடை கொடுத்திருப்பதற்கான காரணம் வேறு எவரும் அல்ல, அதனை நீங்களே உங்களது நடவடிக்கைகளால் செய்து கொண்டீர்கள் என்பதனை ஊடகம் சுட்டிக்காட்ட தேவையில்லை. அதனை கடந்த தேர்தல்களில் மக்கள் உங்களுக்கு புரிய வைத்துள்ளார்கள் என்பது மாத்திரமின்றி கட்சியின் யாப்பிற்கு முரணான நடவடிக்கைகளினால் கட்சியும் புறக்கணித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தமிழரசு கட்சி மீது உங்களுக்கு காணப்படும் இந்த வெறுப்பும் தற்போது அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவையும் ஏற்பட்டிருக்கின்றதென்றால் அது உங்களின் அரசியல் இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் ஒன்றாகும். அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர் மத்தியில் செல்வாக்கினை கொண்டுள்ள தமிழரசு கட்சியினை குற்றம் அல்லது குறை கூறினால் மாத்திரமே நீங்கள் உங்களது இருப்பினை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதில் தெளிவாக செயலாற்றுகின்றீர்கள் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டம் கடந்த வாரம் கூடியிருந்த நிலையில் சமூக வலைத்தளங்களிலேயே பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. இராணுவ அதிகாரிகளின் நியமனங்களுக்கு அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினராக பதவி வகிக்கும் ஸ்ரீதரன் துணை போயிருந்தார் என்பது பத்திரிகைகளில் முதன்மை செய்திகளாக இடம் பிடித்திருந்தன. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதனும் அதற்கு எதிராக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவினை மேற்கொண்டிருந்தார். அது மாத்திரமின்றி சூரிய சக்தியிலான மின் உற்பத்தி செய்யும் சோலார் தனியார் நிறுவனத்திற்கும் இடைத்தரகராக செயல்புரிந்து எழுபது மில்லியன் ரூபாவினை கப்பமாக பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஸ்ரீதரனுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனால் ஸ்ரீதரனுக்கோ அல்லது உங்களுக்கோ என்ன கிடைத்தது என்பது தெரியவில்லை. அவருக்கு ஆதரவாகவே தனது ஊடக சந்திப்பில் நீங்கள் குரல் கொடுத்திருப்பது உங்களின் கடந்த கால சம்பவங்களை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையிடம் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றீர்கள். அப்போதே உங்களுக்கு தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டாம் என பல தரப்புகளில் இருந்தும் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக பேசப்பட்டது. எவ்வாறாயினும் கட்சியின் தலைமைத்துவம் போட்டியிடுவதற்கான சந்தர்ப்பத்தினை வழங்கியிருந்த போதிலும் மக்கள் உங்களை நிராகரித்திருந்தனர் என்பது தேர்தல் பெறுபேறுகளின் வாயிலாக அறிய முடிகின்றது. மீண்டும் மருத்துவர் சிவமோகன் தமிழரசு கட்சியிடம் பொது தேர்தலுக்கான வாய்ப்பினை கேட்டதாகவும் அதற்கு கட்சியின் தலைமைத்துவம் மறுப்பு தெரிவித்ததாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இது இவ்வாறு இருக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொது தேர்தலின் போது வன்னி மாவட்டத்தில் தமிழரசு கட்சிக்கு எதிராக நேரடியாகவே களமிறங்கி செயற்பட்டமையினாலும் கட்சியில் அங்கம் வகித்துக் கொண்டு கட்சியின் யாப்பிற்கு எதிராக செயற்பட்டதாகவும் பேசப்பட்டன. பல சுயேட்சை குழுக்களை உருவாக்கி யாழ்ப்பாணத்தில் போட்டியிடச் செய்தமையினால் தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்களுக்கு நாடாளுமன்றிற்கு தெரிவாக முடியாத நிலை உருவானதாகவும் ஆய்வுக் கட்டுரைகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. தமிழீழ தேசிய தலைவர் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனது மாவீரர் உரையில் கூறிய ஒரு விடயத்தினை மேற்கோள் காட்டியிருக்கின்றீர்கள். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டால் அதன் பொறுப்பு இலங்கை தமிழரசு கட்சியிடமும் புலம்பெயர் தமிழர்களிடமும் ஏனைய புத்திஜீவிகளின் செயல்களினாலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என தெரிவித்தீர்கள். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் தமிழரசு கட்சி அந்த பொறுப்பிலிருந்து விலகி நடப்பதாகவே உங்களது புலம்பல் அமைந்திருக்கின்றது.
இன்று அந்த பொறுப்பை எடுக்க வேண்டிய தமிழரசு கட்சியை திருட்டுத்தனமாக சூழ்ச்சிகள் மூலம் அரசியல் சகதிக்குள் தள்ளிவிடப்பட்டிருக்கின்றது என்பது கவலைக்குரிய விடயம். அதுவரை இவர்கள் எடுக்கும் உறுப்பினர் நீக்க அரசியல் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. இவர்கள் தமிழரசு கட்சியில் நேர்மையான முறையில் நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல. ஒரு மத்திய குழு என்ற போர்வையில் தமிழரசு கட்சியை தவறாக வழிநடத்தி தமிழரசு கட்சியை ஒரு சகதிக்குள் தள்ளி அழித்தொழிக்கும் செயல்பாட்டைத்தான் இவர்கள் செய்கிறார்கள்.
சிவமோகன் அவர்களே, உங்கள் மீது இன்னும் ஒரு குற்றச்சாட்டு காணப்படுகின்றது. அதனை நீங்கள் அறிவீர்களா என்று தெரியவில்லை. தமிழ் தேசியம் தொடர்பில் கதைக்கும் நீங்கள் முன்னாள் பெண் போராளி ஒருவருக்கு அரச தொழில் வாய்ப்பொன்றினை பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்து அவரிடம் பணம் பெற்றுக் கொண்டுள்ளதாக சமூக வலைத்தளங்களில் பரவலாக குற்றம் சுமத்தப்படுகின்றது. நீங்கள் நிரபராதி என்றால் அந்த குற்றச்சாட்டினை மறுத்திருக்கலாம் அல்லவா? இவ்வாறான உங்களின் நிலைப்பாடு அந்த துரோகத்தினை நீங்களே செய்ததாகவே பறைசாற்றுகின்றது. நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி செய்த காலத்தில் கம்பெரலிய திட்டத்தின் கீழ் வீதிகள் நிர்மாணம் மற்றும் செப்பனிடும் பணிகளை தனது நண்பர் ஒருவருக்கு பொறுப்பித்து அவர் வாயிலாக பணம் பெற்றுக் கொண்டமை தொடர்பிலும் எதிர்த்தரப்பு அரசியல் மேடைகள் சுட்டிக்காட்டுகின்றன. அதே நேரம் அபிவிருத்தி குழுவின் உறுப்பினராக அங்கம் வகித்த போது தனது உறவினர்களின் பெயரில் காணிகளை கையகப்படுத்திக் கொண்டமை, அந்த சந்தர்ப்பத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளராக கடமையாற்றிய தற்போது யாழ் மாவட்ட செயலாளராக கடமையாற்றுகின்றவருக்கு இந்த விடயம் நன்கு தெரியும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஒதுக்கப்படும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினை தனக்கு சொந்தமான வன்னி குரோஸ் என்ற அமைப்பிற்கு பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான தையல் இயந்திரங்களை பெற்றுக் கொண்டதாகவும் அந்த இயந்திரங்கள் சிவமோகனாகிய உங்களது வீட்டில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் பின்னர் அந்த இயந்திரங்களுக்கு நடந்தது என்ன என்பது தெரியாதுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றன. இத்தனை குற்றங்களும் உங்களால் நேரடியாக இழைக்கப்பட்டதா அல்லது உங்களை விரும்பாதவர்கள் வீண் பழி சுமத்தியுள்ளனரா என்பது தெரியவில்லை. கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டு அரசியல் வரலாற்றினை கொண்ட ஒரு கட்சியின் மீது குற்றம் சுமத்துவதாயின் அந்த கட்சியினால் தனக்கு சுயநன்மைகள் கிடைக்கவில்லை என்பதற்காகவோ அல்லது தாம் இழைக்கப்பட்டதாக கருதப்படும் குற்றங்களுக்கு தண்டனை வழங்கிவிட்டது என்பதற்காகவோ வெறுமனே குற்றம் கூறுவது தவறாகும். அதற்கு முன்னதாக தமது கடந்த கால நடவடிக்கைகள் தொடர்பிலும் தனக்கு சமூகம் சார்ந்த விடயங்களில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் மக்கள் சேவகனாக பணியாற்றும் ஒருவர் தான் நிரபராதி என்பதனை நிரூபிக்க தவறிவிடக் கூடாது. அது ஒவ்வொருவரின் கடமைகளில் ஒன்றாகும். மருத்துவரும் அரசியல்வாதியுமான நீங்கள் ஆதரித்து பேசிய ஸ்ரீதரன் எவ்வாறான குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர் என்பது தொடர்பிலும் இனியும் நீங்கள் ஆதரிக்கப் போகின்றவர்கள் மீது எவ்வகையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது என்பது தொடர்பிலும் கற்றறிந்து செயல்படுவது சிவமோகனின் சாணக்கியத்தை மேலும் வலுப்படுத்தும். தமிழரசு கட்சி மீது மக்களுக்கு காணப்படும் நம்பிக்கை, பொறுப்பு மற்றும் நற்பெயர் ஆகியனவற்றை அக்கட்சியில் அங்கம் வகித்த ஒருவர் விமர்சிக்கும் போது ஏனைய கட்சிகள் அதனை விமர்சிப்பதற்கு சற்றும் தாமதிக்காது என்பது பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகள் புரிந்திருக்க வேண்டும். உங்களது இந்த சாடலானது புதிய கட்சியொன்றினை தோற்றுவிக்கும் நோக்கத்தில் அமைய பெற்றிருக்கலாம். அவ்வாறே அந்த கட்சியில் தனக்கும் ஒரு ஆசனத்தை முன்கூட்டியே பதிவு செய்து கொள்வதற்கான முயற்சியாகவும் அமையலாம். இவ்வாறே மாம்பழ சின்னத்தில் அரசியலில் களமிறங்கியவர்கள் அனைவரும் மாம்பழத்தில் எஞ்சியிருப்பதை மாத்திரம் வைத்துக் கொண்டு அரசியல் அனாதைகளாக்கப்பட்டுள்ளனர். இதனை நீங்கள் சிறந்த உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். தமிழரசு கட்சி தெரிவு செய்தவரை தமிழினத்திற்கு துரோகம் செய்து இராணுவ அதிகாரிகளின் நியமனத்திற்கும் துணை போயிருக்கின்றார். அதே நேரம் அக்கட்சியில் அங்கம் வகிக்கும் அதே நேரம் அக்கட்சியில் அங்கம் வகித்தவரை அதன் தலைமைத்துவத்திற்கு எதிராக தற்போது ஊடக மேடை ஏறி இருக்கின்றார். இதனையெல்லாம் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் அவதானிக்காமல் இருந்திருக்க வாய்ப்பில்லை. அறிந்திருந்தும் அதற்கு எதிராக ஏன் இதுவரை உரிய உயரிய தீர்மானங்களை மேற்கொள்ளவில்லை? தமிழரசு கட்சி தலைவருடைய இந்த இழுத்தடிப்பு மற்றும் மந்த கதியில் மேற்கொள்ளப்படும் தீர்மானங்கள் கட்சியின் அரசியல் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தும் என்பதோடு சர்வதேசத்தில் தனக்கு காணப்படும் நன்மதிப்பினை இழக்கவும் நேரிடலாம். மேற்குலக அரசியல் ஆதரவினையும் இது போன்ற நடவடிக்கைகளால் இழப்பதற்கான சாத்தியம் வெகு தொலைவில் இல்லை என்பதனையும் தமிழரசு கட்சியின் தலைவர் லாவகமாக புரிந்து கொள்வார் என இத்தொகுப்பினை நிறைவு செய்கின்றேன்.